யார் யாரோ ஒன்று சேர்கிறார்கள், யாராரோ கூட்டணி அமைத்துக் கொள்கிறார்கள். தேர்தல் காலம் வந்தாலே அரசியல்வாதிகள் அவர்களுடைய மதங்கள் வேறு, கடவுள் வேறு, கொள்கை கோட்பாடுகள் வேறு. ஆனால் தேர்தல் என்று வரும்போது அவர்கள் ஒன்றுபடுகிறார்கள். எங்களுடைய திட்டம் இதுதான், இந்த வழியில் தான் நாம் பயணம் செய்ய போகிறோம். ஆனால் எங்களால் நல்ல காரியங்களில் ஒன்றுபட முடியாமல் இருக்கிறது. ஏன் ஒன்றுபட முடியாமல் இருக்கிறது? ஒற்றுமை இல்லாத காரணம். முஸ்லிம்களை கொத்து கொத்தாக என்று அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வுடைய ஒற்றுமை எனும் கடிவாளத்தை இறுக்க பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து சென்று விட வேண்டாம். என்னால் ஒரு சமூகம் பிளவுபட்டால், என்னால் ஒரு மஹல்லா பிளவுபட்டால், என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரும் ஒரு கரும் புள்ளி அது. வாழ்நாள் முழுக்க சுஜூது விழுந்தாலும் அதை கழிக்க முடியாது. 800 வருடங்கள் ஸ்பெயினை முஸ்லிம்கள் ஆட்சி செய்தார்கள். 800 வருடங்கள் ஆட்சி செய்த ஒரு சமுதாயத்தை கிறிஸ்தவ உலகம் அடித்து விரட்டினார்கள், கொன்று குவித்தார்கள். இதற்கு என்ன காரணம்? எதிரிகளுடைய பலமா? முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருந்த பல பிரிவுகள் தான் இவர்களுடைய தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம். வானளவு உயர்ந்திருந்த மினாராக்கள் தகர்க்கப்பட்டு சிலைகள் வைக்கப்பட்டது. 800 ஆண்டுகள் அதான் சொல்லப்பட்ட இடம் அல்லாஹுக்கு குஃப்ரும் ஷிர்க்கும் வைக்கும் இடமாக மாறியது. முஸ்லிம் சமூகம் பிளவுபட்டு சின்ன சின்ன விடயங்களுக்காக மஹல்லாக்கள் சின்ன பின்னமாக இருக்கிறது. இந்த நாட்டில் முஸ்லிம்களாகிய நாம் வெறும் 10% தான் இருக்கிறோம். அரசியல் ரீதியாகவும் ஆளுமை ரீதியாகவும் முஸ்லிம்களுக்கு ஒரு பலம் வேண்டி இருக்கிறது. ஒரு பலம் அவசியம். முஸ்லிம்களுக்கென்றே இந்த நாட்டில் ஏராளமான சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. எங்களுடைய மூத்த உலமாக்கள், பழைய ஆலிம்கள் முஸ்லிம் தனியார் சட்டம் என்று முஸ்லிம்களுக்கு தனித்துவமான சலுகைகளை எடுத்திருக்கிறார்கள். அந்த சலுகைகளை பாதுகாப்பதற்காக வேண்டியாவது அரசியல் ஆளுமை என்ற ஒரு பகுதி முஸ்லிம் சமூகத்திற்கு கட்டாயம் தேவை. முஸ்லிம் தலைவர்கள், முஸ்லிம் கட்சிகள் சமூகத்தினுடைய நலவை கருதி, சமூகத்துடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக, சமூகத்துடைய உரிமையை பாதுகாப்பதற்காக ஒரு அணியில் பயணம் செய்வது கட்டாயம். ஒவ்வொருவரும் சுயநலம் பார்க்காமல் சமூகத்தினுடைய நலவை கருதி நாம் வாக்களிப்போம். இதே நேரம் நான் ஒரு கட்சியை சார்ந்திருக்கிறேன், ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுகிறேன், இன்னாருக்கு இந்த எம்பிக்கு நான் சப்போர்ட் பண்ணுகிறேன், இவர் எங்களுடைய எம்பி, எங்களுடைய பகுதியை சேர்ந்தவர், இப்படி பல இருக்கும். என்ன இருந்தாலும் எலெக்ஷனுடைய காலம் மிக அவதானமாக இருக்க வேண்டும். முஸ்லிம் சமூகமாகிய நாம் அரசியல் கட்சியுடைய பெயரை வைத்தோ, அரசியல்வாதியுடைய பெயரை வைத்தோ, ஊரை வைத்தோ நாம் பல பிரிவுகளாக பிரிந்து விடக்கூடாது. ஒற்றுமையாகவே இருப்போம். பொறுமையாக, நிதானமாக ஒவ்வொரு விடயத்தையும் நாம் கையாளுவோம்.